அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 1860வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக மே மாதம் 2ஆம் தேதி கிருபையாய் கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். அதுவும் இந்த வெள்ளிக்கிழமையிலே காண்பது பெரிய சந்தோஷம். தொடர்ந்து தேவன் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதித்து இந்த மாதத்தின் எல்லா தேவைகளையும் சந்திப்பாராக. இந்த மாதத்திலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தேர்வு எழுதி முடித்து ரிசல்ட்டுக்காய் காத்திருக்கிற 10th 12th மாணவ மாணவியர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்கள் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும்படியாக, திருத்துறவங்க கண்ணில் தயவு கிடைக்கும்படியாக ஜெபிப்போம். ஒருவேளை 10th 12th படிக்கிற பிள்ளைங்க பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னா, நீங்க தேவ சமூகத்துல அமர்ந்து அதிகமா ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய ஆலயங்கள்ல பங்கு பெற்று அதற்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு வெற்றியை தருவாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம்
லூக்கா எழுதின சுவிசேஷம்
5ஆம் அதிகாரம் 8வது வசனம். சீமோன் பேதுரு அதை கண்டு இயேசுவின் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன், நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்றார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, என்னுடைய செய்தியின் தலைப்பு அற்புதமா அற்புதமானவரா, எது முக்கியம்? இன்றைக்கு இந்த உலகமானது அற்புதத்துக்காக இயங்குகிறது. அற்புதத்தை பெற்றுவிட்டால் ஆண்டவருக்கு ஒரு பாய் சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்த தடவை ஏதாவது அற்புதம் தேவைன்னா ஆண்டவர்கிட்ட வருவாங்க. இன்னைக்கு நமக்கு அற்புதத்தை விட அற்புதமானவர் தான் முக்கியம். இங்கே சீமோன் பேதுருடைய வாழ்க்கையில தன்னுடைய பிசினஸ்ல, அதாவது அவனுடைய தொழில்ல அவன் பட்ட பிரயாசத்துக்கு பலன் இல்லாமல் கடல்ல வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிறான். அந்த சூழ்நிலையில்தான் இயேசுவின் கண்கள் ரெண்டு படகுகள் மீது படுகிறது. அதில் ஒன்று மேலே ஏறுகிறார். அந்த படகு சீமோன் பேதுருடையதா இருக்கிறது. அவனை அந்த படகிலிருந்து சற்று தள்ளி கொண்டு போகும்படி சொல்கிறார். இவனும் தன்னுடைய உள்ள நிலைமையெல்லாம் சொல்கிறான். இயேசுவின் வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து அவர் போட சொன்ன இடத்துல வலையை போடுகிறான். திரளான மீன்கள், பிரமிப்பு உண்டாக்குற மீன்களை பிடிக்க அளவுக்கு அவனுடைய படகை மாத்திரமல்ல, மற்ற படகுக்கும் சைகை காட்டி அழைக்கக்கூடிய அளவுக்கு அதே கடல்ல, அதே வலையில, அதே கண்களால காண்கிற அளவுக்கு அற்புதம் செய்தார். இதை பார்த்த சீமோன் பேதுரு கரையில படகை அப்படியே விட்டுட்டு ஆண்டவருடைய பாதத்துல விழுந்து, நான் பாவியான மனுஷன், நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்று சொல்கிறார். ஏன் தெரியுமா? அந்த பாதத்துல விழுறது ஒரு ஜெப வாழ்க்கையை குறிக்கிறது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு அற்புதம் பெற்றாலும் அவர் பாதத்துல இருக்கணும். இன்னைக்கு நீங்க எத்தனை அற்புதத்தை பெற்றிருக்கிறீங்க, ஆனா அதுக்கு எத்தனை தடவை நன்றி சொல்லியிருக்கீங்க? இன்னைக்கும் உங்களுக்கு பல அற்புதங்கள் தேவைப்படுது. பல குடும்பத்துல சில காரியங்கள், உங்களோட வேலை ஸ்தலத்துல சில தோல்விகள் மாறுவதற்காக, பிள்ளைகளுடைய தோல்வி மாறுவதற்காக, ஆவிக்குரிய வாழ்க்கை மேன்மைப்படுவதற்காக, இப்படிலாம் அற்புதத்துக்காக காத்திருக்கிறீங்க. அற்புதத்தை விட அற்புதமானவர் தான் முக்கியம். அற்புதமானவரை பிடித்து கொண்டால் அவர் பாதத்தை விட மாட்டீர்கள். எனக்கு இயேசுவின் பாதம் தான் முக்கியம் என்று வருவீர்கள். எனவே நம்முடைய வாழ்க்கையில இயேசுவின் பாதத்துக்கு வருவோம் என்று சொன்னால், அவர் எப்படி மனுஷரை பிடிக்கிறவர்களாய் இந்த சீமோன் பேதுருவை மாற்றினாரோ அதே போல உங்களை மாற்றுவார். அற்புதத்தை பார்த்த உடனே அற்புதத்துக்கு பின்னால போகல. வேதம் சொல்கிறது, கரையில அப்படியே விட்டுட்டு போயிட்டானா. சிலர்னா அதை வித்து பேங்க்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் சேஃப்டியை பார்த்துட்டு வருவாங்க. அவன் முன்ன பின்ன யோசிக்கல, எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே அவர் பின்னால போயிட்டானா. இன்னைக்கு இப்படிப்பட்ட மக்களை தான் கர்த்தர் தேடுறாரு. இப்படிப்பட்ட மக்களோடு தான் கர்த்தர் பேச விரும்புறாரு. இப்படிப்பட்ட மக்கள்கிட்ட தான் கர்த்தர் பொறுப்பை கொடுக்க விரும்புறாரு. நீங்க அவர் பாதத்துல இருந்து ஜெபிக்கிறவர்களா இருந்தால் நிச்சயம் உங்க வாழ்க்கை அற்புதம் செய்வார். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை மாறும், உங்க கணவருடைய வாழ்க்கை மாறும், உங்க மனைவியுடைய வாழ்க்கை மாறும். எல்லாரும் தேவ சமூகத்தில் அமர்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றுவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கேட்ட வார்த்தையின்படி நாங்களும் உம்முடைய பாதத்தை பிடித்து கொண்டு அற்புதமானவரை நோக்கி கொண்டிருக்க உதவி செய்யுங்க. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். உங்க கிருபை எங்களை தாங்கி நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.